Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி என்ன ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத ஷேர் பண்ணுறேன். என்ன ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் ஆறாவது மாதமான ஜூன் மாதமானது நடந்துகிட்ருக்கு. இந்த மாதம் முடியறதுக்கு இன்னும் சில நாட்களே இருக்குது. இந்த மாதம் முடிந்ததுக்கு பின்னாடி நெக்ஸ்ட்டு ஜூலை மாதம் ஏழாவது மாதம் ஸ்டார்ட் ஆகுது. ஸ்டார்ட் ஆகக்கூடிய ஏழாவது மாதம் மாத ராசி பலனை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். எந்த ராசிக்காரங்களுக்கு மாத ராசி பலனை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சிம்ம ராசியில் பிறந்த நேயர்கள் அத்தனை பேரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு ஏழாவது மாதம் ஜூலை மாதம் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ ஜூலை மாத ராசி பலன் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆக்சுவலி நம்மளோட லைஃப்பில் நடக்கக்கூடிய நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நம்ம நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. நவக்கிரகங்கள் எப்படி அமைந்திருக்குதோ அதை பொறுத்து தான் நமக்கு பலன் கிடைக்கும். நவக்கிரகங்கள் நமக்கு சாதகமாக அமைஞ்சால் சாதகமான பலன் கிடைக்கும். நவக்கிரகங்கள் நமக்கு பாதகமாக அமைஞ்சால் பாதகமான பலன் கிடைக்கும். ஸோ கிரகநிலைகள் பொறுத்து தான் நம்ம லைஃப்பில் எல்லாமே நடக்குது. அதனால் ஒவ்வொரு மாதம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த மாதம் கிரகநிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, அதனால் நம்மளோட ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிற விவரங்களை தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ப நாம் நடந்துக்கணும். அந்த வகையில் இப்போ ஜூலை மாதம் வரத்துக்கு இன்னும் கொஞ்ச நாட்கள் தான் இருக்குது. அதுக்குள்ளே ஜூலை மாத ராசி பலனை நாம் தெரிஞ்சுக்கிட்டா எது எது நமக்கு நன்மை, எது எது நமக்கு தீமை அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்க முடியும். அதெல்லாம் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனடைய முடியும். ஸோ அதனால் இந்த வீடியோவில் ஜூலை மாத ராசி பலனை தெளிவாக வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ ஜூலை மாத ராசி பலனை தெளிவாக இந்த வீடியோவில் சிம்ம ராசிக்காரங்க தெரிஞ்சு பயன்பெறுங்க. ஜூலை மாத ராசி பலனை நீங்கள் தெரிஞ்சு பயனடைகிறதுக்கு முன்னாடி ஜூலை மாதத்தில் இருக்கக்கூடிய ஸ்பெஷல் ஆன்மீக விஷயங்களையும் தெரிஞ்சுக்கணும். ஜூலை மாதம்னு எடுத்துக்கிட்டால் நிறைய விழாக்கள் வந்து நடைபெறுமா. ஸோ ஜூலை மாத விழாக்களுடைய விவரங்களை வெளியிடுறேன் ஃபஸ்ட்டு உங்களுக்கு இதில், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. ஜூலை மாதத்தில் நிறைய விழாக்கள் எங்கே நடக்குதுன்னா ஃபேமஸான திருப்பதி கோவிலில் தாங்க விழாக்கள் நடைபெற போகுது. அதனுடைய விவரங்களை தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஜூலை மாதத்தில் திருப்பதியில் நடைபெறக்கூடிய சிறப்பு திருவிழாக்களுடைய விவரங்களை தேவஸ்தானமே வெளியிட்டிருக்கு. அதை தான் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு சொல்ல போகிறேன். திருமலை ஸ்ரீ வாரி கோவிலில் வரக்கூடிய இந்த ஜூலை மாதம் ஃபுல்லாக நடைபெறக்கூடிய திருவிழாக்களுடைய விவரங்களை தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க.
ஜூலை ஐந்தில் பெரியாழ்வார் சாத்துமாரை நடக்குது. அதை தொடர்ந்து சைன ஏகாதேசி ஜூலை ஆறு அன்னைக்கு சதுர்மிஷ்ய ஸ்ரத்தம்பம் நடக்குது. அதுக்கப்புறம் ஜூலை ஏழாம் தேதி ஸ்ரீநாத மூணுல வருஷ திருநட்சத்திரம் நடைபெறுது. அதுக்கப்புறம் ஜூலை பத்தாம் தேதி குரு பௌர்ணமி கருட சேவை நடக்குது. அதுக்கப்புறம் ஜூலை பதினாறாம் தேதி ஸ்ரீ வாரி கோவிலில் ஆணிவார அஸ்தனம் நடக்குது. அதுக்கப்புறம் சக்கலத்தார்வருடைய வருஷ திருநட்சத்திரம் ஜூலை இருபத்தி ஐந்து அன்னைக்கு நடக்குது. அதுக்கப்புறம் ஜூலை இருபத்தி எட்டு அன்னைக்கு திருமலை ஸ்ரீ வாரு புரிசைவாரி தோட்டத்தில் வெஞ்செப்பு நடக்கிறது. அதுக்கப்புறம் கருட பஞ்சமி ஜூலை இருபத்தி ஒம்போதில் திருமலை ஸ்ரீ வாரி கருட சேவை நடைபெறுது. அதுக்கப்புறம் ஜூலை முப்பது அன்னைக்கு கல்கி ஜெயந்தி மற்றும் கஷ்யப மகரிஷி ஜெயந்தி நடைபெறுது. ஸோ இந்த மாதிரி முக்கிய திருவிழாக்கள் ஜூலை ஒன்றுலேருந்து முப்பது முடிகிற வரைக்கும் திருப்பதியில் நடைபெறுவதாக தேவஸ்தானம் அறிவித்திருக்கு. திருப்பதி போகக்கூடிய பிளான்லாம் சிம்ம ராசிக்காரங்க வைத்திருந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் திருப்பதியில் நடக்கக்கூடிய திருவிழாக்கள் பற்றி சொன்னேன். திருப்பதி மட்டும்தான் திருவிழாக்கள் அப்படிங்கிறது கிடையாது. திருப்பதியை தாண்டி மற்ற ஊர்களில் இருக்கக்கூடிய கோவில்களில் கூட ஜூலை மாதம் திருவிழாக்கள் நடைபெறும். பேசிக்காக ஜூலை மாதம் ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் முக்கியமான மாதம்தான். அதனால் நிறைய விழாக்களும் இருக்குது, நிறைய முக்கியமான ஜோதிட நாட்களும் இருக்குது. அதெல்லாம் புரிஞ்சு அதை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்துக்குங்க. இப்போ உங்களோட ராசிக்கு ஜூலை மாத ராசி பலன் பார்க்க போகிறோம். சிம்ம ராசிக்கு உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற முழு விவரங்களை இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ முழுசாக உங்கள் ராசிக்காரங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. ஆக்சுவலி உங்களுக்கு ஆண்டுகோள்கள் என்று சொல்லப்படக்கூடிய குரு பயிற்சி, ராகு கேது கிரகங்கள் பயிற்சி மற்றும் சனி பயிற்சி அது எல்லாமே முடிந்துவிட்ட நிலையில் அடுத்தடுத்து மாதக்கோள்களுடைய பயிற்சி இந்த மாதம் நடைபெற இருக்கிறது. இதன் தாக்கமானது நீண்ட நாட்களுக்கு உங்களுக்கு இருக்காது என்றாலும் கணிசமாக இருக்கிற மாதிரி இருக்கு. இதனோட அடிப்படையில் இந்த ஜூலை மாதம் சிம்ம ராசிக்காரங்க உங்களுக்கு எப்படி இருக்கும், என்ன நடக்கும் அப்படிங்கிற விவரங்களை சொல்ல போகிறேன். மெயினாக வேலை, தொழில், வருமானம், குடும்பம் பற்றி உங்களுக்கு எல்லாமே இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ எல்லாமே தெளிவாக இந்த வீடியோவில் சிம்ம ராசிக்காரங்க தெரிஞ்சு பலன் பெறுங்க. ஆண்டுகோள்கள் இது மாறினாலும் மற்ற கிரகங்களுடைய பயிற்சி தாக்கம் கண்டிப்பாக வந்து நம்மளோட லைஃப்பில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அதுலேயும் உங்களுக்கு பொதுவாக என்ன மாதிரி பலனை வந்து ஜூலை மாதம் கிடைக்க செய்யுங்கிறத ஃபஸ்ட்டு சொல்கிறேன். அதை முதல்ல இந்த வீடியோவில் சிம்ம ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. சிம்ம ராசிக்கு இந்த சனி பயிற்சி காலத்தில் அஷ்டம சனி நடந்து வருகிறது. அதே போல் உங்கள் ராசியில் கேது, ஏழாவது வீட்டில் ராகுவும் இருக்கிறாரு. குரு பகவான் வந்து லாபஸ்தானத்தில் அதிர்ஷ்டம் தரக்கூடிய இடத்துல அமர்ந்திருக்கிறாரு.
இந்த சில காரணங்களால் இந்த ஜூலை மாதம் முழுவதும் கேதுவுடன் சேர்ந்து செவ்வாய் ராசியில சஞ்சரிக்கிறார். அதுவும் மாத கோள்களோட அடிப்படையில் ஜூலை மாதம் சிம்ம ராசிக்காரங்களுக்கு சில விஷயங்களை தவிர நல்ல மாதமாக இருக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. மெயினாக தொழிலில் உள்ள தடைகள்லாம் வந்து விலகி வருமானங்கள்லாம் வந்து உங்களுக்கு நிலைப்புத்தன்மையானது ஏற்படும். மெயினாக வாய்ப்புகள் உங்களை தேடி நிறைய வரும். நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகளுக்கு நல்ல பலன் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி அதிர்ஷ்டகரமான பலன்கள் கிடைக்கும் என்பது பொதுவாக உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் உங்கள் ராசிக்காரங்களுக்கு மெயினாக எதெல்லாம் சாதகமான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். எதுலலாம் சாதகமான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த ஜூலை மாதம் நடக்கக்கூடிய சுக்கிரன் பயிற்சி உங்கள் ராசிக்கு மிகப்பெரிய யோகத்தை தர்ற மாதிரி அமைஞ்சிருக்கு. மாதத்தில் முதல் மூன்று வாரங்கள் தொழில் வளர்ச்சி, நல்ல லாபம், திடீர் முன்னேற்றம் இதெல்லாம் ஏற்படும். நீண்ட காலமாக வரவேண்டிய தொகைகள்லாம் உங்கள் கைக்கு ஈஸியாக வந்து கிடைக்கும். அதே போல் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு வருமானம் அதிகரிக்கும். பொருளாதாரமும் நன்றாக இருக்கும். குடும்பத்துடைய வருமானம் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு அதிகரிக்கும். சகோதரர்களால் ஒரு பக்கம் அதிர்ஷ்டமும் ஆதாயமும் அடைவீங்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் சில அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். ஆனால் கேதுவால் தொடர்ச்சியான குழப்பமான மனநிலையில் இருப்பீங்க. அதனால் வாய்ப்புகளை மட்டும் சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். வாய்ப்புகள் எதையும் பயன்படுத்தி கொள்ளாமல் இருக்கக்கூடாது. அப்புறம் வியாபாரம் செய்யக்கூடிய உங்களுக்கு பொற்காலமாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த எல்லா விஷயங்களும் உங்களுக்கு தடையே இல்லாமல் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் வேற்றுமொழி வெளிநாட்டவர்களால் ஆதாயம் ஏற்படும். இந்த சூழலை உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ளுங்க. இல்லைனா உங்களுக்கு ஆபத்து வரும். ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் சாதகமான விஷயங்கள் என்பது உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இந்த சாதகமான விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டீங்கள, இதை வந்து நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. இதை தொடர்ந்து ஜூலை மாதம் உங்கள் ராசிக்கு கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் பற்றி ஷேர் பண்ணுறேன். எதில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஜூலை மாதத்தில் இரண்டாம் பாதியில் சூரியன் மறையிறதுனால மனதில் சஞ்சலம் உண்டாக வாய்ப்பு இருக்குது. அப்போ ஆற்றல் குறைந்தாற் போல உணர்வீங்க. இதனால் தவறான அல்லது அவசரமான முடிவுகள் எடுப்பதற்கு சூழ்நிலை நேரிடும். ஸோ அதில் கவனம் தேவை என்பது உங்களுக்கு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் ஜூலை மாதம் மட்டும் இல்லாமல் அடுத்தடுத்த சில மாதங்கள் உங்கள் ராசிக்காரங்களுக்கு குடும்பம், நட்பு, அலுவலகம் என்று எல்லா இடங்கள்லையும் நிதானமாக செயல்பட வேண்டும். ஆக்சுவலி அவசரப்பட்டு பேசக்கூடாது, அவசரப்பட்டு கேட்கக்கூடாது. அப்புறம் திருமண பேச்சுவார்த்தைக்கு ஏற்ற மாதமாக இருக்காது என்பதால் திருமண சார்ந்த விஷயங்களில் இன்னும் சில காலம் தள்ளி போடணும் என்பது எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் குரு பயிற்சி எவ்வளவு சாதகமாக இருந்தாலும் அஷ்டம சனி நடப்பதால் பெரிய முதலீடுகள், பெரிய மாற்றங்கள் செய்வதை தவிர்க்க வேண்டும். தொழில் நன்றாக இருந்தாலுமே அகலக்கால் வைப்பது எதிர்மாறாக நடக்கக்கூடும். அதனால் பார்த்து இருங்க.
சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த ஜூலை மாதம் வேலை மாற்றம் சார்ந்த விஷயங்களில் தற்போது இருக்கக்கூடிய வேலையை விட நல்ல மாற்றம் வந்தால் ஏற்றுக்கொள்ளணும். இருக்கக்கூடிய வேலையை கூட தக்க வைத்து கொள்வது நல்லது. அப்போ தான் உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. ஸோ இதெல்லாம் கவனமாக இருக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பலன் அடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பலன் அடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் சிம்ம ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் அடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் புதிய வீடியோலாம் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.